பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day. இந்த காலை வேளையிலே ஜெபத்தில் கலந்து கொள்கிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபித்து முடிக்கிறதற்குள் கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்வாராக. ஜெபத்திலே வியாதி, பலவீன, நுகம், கட்டுகள் உடைக்கப்படுகிறதை காண கர்த்தர் உதவி செய்வாராக. யார் யார் கலந்து கொள்கிறீர்களோ ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் செய்கிற இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையை கர்த்தர் விளங்க பண்ணுவாராக. விசேஷித்த அபிஷேகத்தை கட்டவிழ்ப்பாராக. விசேஷித்த வல்லமையை கட்டவிழ்ப்பாராக. தம்முடைய வரங்களையும் கிருபைகளையும் கர்த்தருக்கு உங்களுக்கு தந்து உங்களை இன்னும் வல்லமையை எடுத்து பயன்படுத்துவாராக. லேஹா ஷீமா ரோகோ போலோ ஹதேனே மாந்தேடே பௌஷி அந்த லன் கபௌதி அந்த ரேக்கே லே மமாக்கா துடபி அந்த ரேஹாஷி பௌதரனாக்கா துடபல தியாந்த லகதினியா கடலாதுடபாக்கா லன் மமா சேக்கே டேல்கோ ரபன் கினாந்து ரபௌஷி பந்த ரபேக்கே டேக்கே ரே Thank you, Re Baba Seke Liaktu Lagan Kana Tidaka Tudabaka Tidamaneke Masi Banda Rabiko Lela Lavoshi Banda Rabika Mantu Dalanta Rabika மகனே மகளை போராடி ஜெபிங்க, போராடி ஜெபிங்க, போராடி ஜெபிங்க. பவுல் சொல்கிறார், நான் ஜெபத்தில் போராடுகிறது போல் நீங்களும் ஜெபத்தில் போராடுங்கள். Fight and pray, fight and pray. The Lord will cast out all the demons. எல்லா வியாதி பலவீனங்கள் கட்டுகளை உடைக்கிறார். பலவானின் அம்புகள் முறிக்கப்படுகிறது. பலவானுடைய கட்டுகள் முறிக்கிறார். கேன்சர் இப்பொழுது சுகமாக போகிறதை நான் பார்க்கிறேன். கர்த்தர் கேன்சரை சுகமாக்குறார். கேன்சர் வியாதியோடு யாரெல்லாம் இதை கேட்டுக்கொண்டு ஜெபத்திலே கலந்து கொண்டு வாய்களை விரிவாய் திறந்து போராடி ஜெபிக்கிறீர்களோ, கர்த்தர் கேன்சர் வியாதியை அக்கினியில் போட்டு எரித்து தேவன் விடுதலை கொடுக்கிறதை காண்கிறேன். மேல் கமான் கமான் கரபௌ சியாந்தடேக்கே லேண்டபௌ ரபக்கா டெல்ப ரிபாந்த லபோ ஷியாந்த ரெகனே மேல் பபாக்கா துடபனா சியாந்த ரெகதிடியாக்கா துடப லகதினி மந்தடபோ.
ரேமமா கல்கநாதுடி பிகே டெல்பிரியாந்து டிபிகபா. மருத்துவரால் சுகமாக்க முடியாத வியாதி இப்பொழுது இயேசுவால் சுகமாக்கப்படுகிற ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள், தழும்புகளால் சுகமானாய், பெற்றுக்கொள் மகனே. லயனமா ரீ கபோலா தியாந்த ரேக்கி பியாந்து டபாக்கா. அப்படியே கேன்சர் கட்டி மறைந்து போகிறது, மறைந்து போகிறது. கேன்சர் கட்டி மறைந்து போகிறது. கேன்சர் வியாதி சுகத்தை கொடுக்கிறார். கேன்சர் வியாதியை கொண்டு வந்த பிசாசின் கையை உடைக்கிறார். அந்த கட்டுகள் உடைகிறது. கேன்சர் கட்டிகள் வெளியேறட்டும். அது எத்தனாவது ஸ்டேஜாக இருந்தாலும் கர்த்தர் தொட்டு சுகமாக்க வல்லவராய் இருக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ரேலம்மா நாக்கடலாதி நகந்த ரபல தியாந்த ரோ ஏனாக்கா துரபலாசே கே டேக்கின் அந்த பெனேக்க மன் கரபோஷியாந்த ரதினி கபலா துடபலபா தீடபலா திடபினா கடனா ஹெடனே மேக்கே மௌந்துரபலாக்கா லங்கர தூஷின மார்க்கரப லோடுதிரி நாக்கா துடபல தியந்த ரெகதினி ஆக்கடா லேபலோ கோத்தல பந்தல பீக்கல பௌடபலாக்கா திடாக்கா துடாக்கா துடமானியா திடமானியா லகனா லீபனமா சீபலபர துனமா ஷபக்கா துடப ரிபந்தரபா லீ ஷபக்கா திடக்கா துடபக்கா டேக்கெ நமௌந்தர பேக்கே ரிபந்தர போஷியா. எல்லா கேன்சர் கிருமிகளை எரிக்கிறார், எரிக்கிறார், எரிக்கிறார். கிட்னியில் இருக்கிற ஸ்டோன்ஸ் எல்லாம் வெளியேறுகிறது. கிட்னி பழுதடைந்த கிட்னிக்கு நியூ பிராண்ட் கிட்னியை கர்த்தர் இப்பொழுது கட்டளையிடுகிறார். பெற்றுக்கொள்ளுங்க. ரேமே மே ஷேகே பெபேகோ தேய்கோ டபக்கா திடா ரேபபா சேக்கே டெல் பிரியாந்தோ லொகன்கோ ரபோஷ் யாந்தரா லான்கனமா துடபலபா தீடகனா திடபல துனிக்கமனா லீபன ஹந்த லெகதனெமே கேட்டோக்கோ ரபந்தர போஷ் யாந்தரா லிபந்தலலபோ சேக்கே ரிபியந்தர ரபோ ஷேக்கே ரியந்தரா ரேபபோ சேக்கே டெல்கே ரிபியன்டோ லன்கோ ரஹன்கனமா லிபந்தர ஹதுனி கதன் கிரபோ ஷேக்கி ரிபியந்தரா லௌடரா தேக்கே ரப லௌடு நிமி கதுனி மினி கபல் லபோ ரபா ஷேக்கே லான்டோ ரோப பபோ சே பிஹந்த ரெஹினி மகுனா ரிபபோ சிபந்தர ரபோ ஷிடாக்கா துடாக்கா துடமான் கரெபேக்கே ரேபபோக்கே டெல்கே ரகல் கரா துடா பேகே பௌ ரபாக்கா லண்ட ரென்கா சன்கா டல்ப ரெஹென்மா ஹதுல கதன கதனி கவனா லிபந்தர ரபோ சீடபன் கரபனா சிமந்தர பலாக்கா துடிபிடி அந்த டெஹனே லேஹா துரா பா ஷி கனான் கரன் கரபோ ஷே லே பபா சே கே டே கரா கா துடபாக்கா துடபோல் கரபியந்தோ லே மமா ஹதுனி கபன் கனமா சிபந்த ரெஹனே மகுதினி கதுன மங்கடபோ ரபலாபா காத்திடா லீபர சே கே டேபரோ வாக்கா துரப ரிபியந்த ரெபிலே லேபபோ ரெபினமா கபல துரபல சந்த ரபினா கதுனி கதுன்கடா லீக்கன்கு ரெஹனே ஹேந்தே ரெஹல் கரா துரபல ஷம்து ரபக்கா துரபா. எல்லா மருத்துவர்களால் கைவிடப்பட்ட வியாதி இப்போ கர்த்தர் கைவிட மாட்டார். தொட்டு சுகம் தருகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் பெலனை.
இப்பொழுது வியாதி பலவீனங்களை அக்கினியில போட்டு எரிக்கிறார். I curse all the sickness, I curse all the sickness, I curse all the diseases in the name of Jesus. எல்லா வியாதியும் நான் சபிக்கிறேன், சபிக்கிறேன், சபிக்கிறேன். சரீரத்தை விட்டு வெளியேறு, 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 வெளியேறு. பெற்றுக்கொள்ளுங்க சுகத்தை. ஜாயின்ட்ஸ் பெயின், பேக் பெயின், போன்ஸில் இருக்கிற பலவீனங்களை உடை தருகிறார். பிளேட்ஸ் எல்லாம் டிஸப்பியர் ஆகட்டும். Supernatural, supernatural. It's a time of supernatural. The Lord is releasing the supernatural anointing, supernatural divine healing. Le mahren kana sideke toka rabala di kananta rabala libala kotala bandala bikidabala kidabalo ribanda rebesheke lenka ragadinia kidabala hadunama dianda lagadunimi katudaba lebaroko teke ragadina kadagala dudabalo seke namantuda rankama sekebe helke telko bolko rabanka dianta rehena midanku rabala santo lahenke bako tudaba rebanke namo simanta rabinaseke talko lagadinaka tudabinama ribandalabo sideka tudabara libara sidaka tudobere hatul baranika tunama letane masi manta lagadinia kadan kadal kabal karawo shiyamtara ribadaw kadan ke masi bau tal kabaka tudo re baba seke telkin yamta ragudini kamana lebala kaduni kabal karabala shantu dibikaba. எல்லா உறுப்புகளிலும் கர்த்தருடைய அக்கினி கடந்து போகிறதை பார்க்கிறேன். உங்கள் சரீரத்தில் இருக்கிற எல்லா இன்டர்னல் ஆர்கன்ஸ்ல the Lord is releasing the special anointing into your internal organs. The Lord is releasing the olive oil into your internal organs. Receive it. Tebora seke biriamte debereketo lebereketo kadanke ma sibat dakante berebo karkala durbi niyamta lebenama shagadini kadunama kabal karabaraba. It's a time of supernatural divine healing. இந்த காலை வேளையில இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அக்கினி, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். வாய்களை விரிவாய் திறமகளே, அடக்காதை விட்டுக்கொடு மகனே. ஒரு பலத்த காற்றடிக்கிற முழக்கம் போல் வானத்தில் சடுதியை முழக்கம் உண்டாகிறதை பார்க்கிறேன். தேவனுடைய அபிஷேகத்துக்கு முன்பதாக எந்த பிசாசும் எந்த வியாதியும் நிற்க முடியாது. பாலா துடா கிடா துடபாக்கா திடேக்கே லண்ட மினியாத்துரு பீக்க தெனாக்கா துடபலி அந்த ரபிக்கா துடபா. எல்லா இச்சிங் சென்சேஷன் அக்கினில போட்டு எரிக்கிறார். ஒற்றை தலைவலியை உட்டை தருகிறார். தலைவலியெல்லாம் முறிக்கப்படுகிறது. எல்லா கண்களில் இருக்கிற வெளிச்சம் உண்டாகுது. கண் பார்வை உண்டாவதாக, செவித்திறன் உண்டாவதாக. ரீபலா சிடாக்கா துடப ரபிக்கா துடபா. கண்களை திறக்கிறார், செவிகளை திறக்கிறார், நாவின் கட்டுகளை உடைக்கிறார். உங்கள் கரங்களை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். உங்கள் கால்களை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள். லீபரா சிடாக்கா துடபலே லேக்கன்கோ டெல்கே ரிஹன் கமான் கரபாசி.
ரியாந்தரே லேபராசி அந்த ரகதினியா கடலா துடபலாக்கா துடபலே அந்த ரகனே மேல்பனாக்கா துருபினா சிவந்தல போக்கோ டெல்கினா துடபீக்கே டெல்குரா லீகோ சிகதினியா கரகனியா கடகனா துடபெரே மேமமா சீபாக்கா துடப ரிபண்டே லகடா காத்துடோ ராக்கன் கே டகல் கமான் கனமோ சிபந்த ரேக்கே மலஹாத்துடபி அந்த ரகனே கிமான் துருபியா கடபலோ தி அந்த ரகினமா. Those who are attending and participating this prayer, you will receive the supernatural healing and deliverance. You are receiving the supernatural healing and miracles. My brother, my sister, don't be quiet. Open your mouth, raise your volume. The power of the Lord is coming upon you. கர்த்தருடைய வல்லமை உங்கள் மேல் கடந்து வருகிறதை பார்க்கிறேன். கர்த்தருடைய அக்கினி புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன். கர்த்தருடைய பலத்த அக்கினி, சரீரத்தால தாங்க முடியாத அக்கினியை கர்த்தர் போடுகிறார். ரேபலாக்கா துடிபிரி அந்த ரகனே ஹல்கனா துர்கரா திராக்கா துடபரா தீபலபா சம்துடிபி ரீகண்ட லகடிதின மாக்கத்துடோ லேபொராக்கோ துரன்கினா சிவாக்கா திடா லேட்டமான் குரபலபாக்கா துடிபிடோ நிமேசே கே டெகன் குடவந்தே லகதினியா லீபந்த லோக்கோ துடிபிடி அந்த ரகதினிமி கபல் கனமா சந்துரிபி ரீபனாக்கா துடபி லெகதன்மனாக்கா துடிபி ரியக்கோ லபரா ரீபாபாபா சேகே டேல்கோ ரகனா ரீமமமா சந்து லகுதினிமி கபரபா ரீ கதுனிமி கதுனமி சந்து லிபி கபா. இந்த நாளில் தலை குனிந்த இடத்திலே கர்த்தர் உங்கள் தலை நிமிர பண்ணுகிறார். எங்கே வெட்கப்பட்டீர்களோ அங்கே இரட்டத்தனையான பலனை கொடுப்பார். உங்களுக்கு முன்ன இருக்கிற தடைகளை உடைக்கிறார். உங்களுக்கு வழிகளை திறக்கிறார், வாசல்களை திறக்கிறார். உங்களுக்கு விரோதமாக இருக்கிற அம்புகளை முறிக்கிறார். மந்திரவாதியினுடைய மந்திர பீடம் உடைகிறது. எல்லா பில்லிசுனிய பொம்மைகளை சுக்குநூறாய் எரிக்கிறார். செத்தாவிகளை சாம்பலாக்கி போடுகிறார். சர்ப்பத்தின் கிரிகளை என் ஆண்டவர் எரித்து நிர்மூலமாக்குறார் இயேசுவின் நாமத்தினால். இப்பொழுது அற்புதங்கள் நடக்குது, அற்புதங்கள் நடக்குது. செத்த உறுப்புகள் உயிரோடு எழும்பட்டும். கோமா ஸ்டேஜ் எல்லாம் தட்டி எழுப்புவீராக. துடிபி நாக்கா டேல்கி நியாந்து ரோக்கோ மேல்பரா சிக்கே தே கெடே மனா கதல் கடா துடபலா லீபலோ கதனியா கர்பலோ சிவந்தரே நீதன் குடமினாக்கா துடபிலஹெனாக்கா ருகன் கிருபேசே பெல்பு ரோக்கோன் கே ரேமான் கே போசிகா லீ கதன் கே டேக்கு ரகன் மே ரமான் கே லபோரி அந்தரே லாதுனி கண்டா லகடுதினிமியா காத்துட பேனேமா சிக்கே படன் குடப லகதினியா கண்கரா துரபா சிபந்தலலபோ சேக்கே லாகுன் கரபோ சிடன் கரா திடேக்கா டுடல் பரபாசியா. அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். ஒவ்வொரு வீட்டின் மேல் அக்கினி இறங்கட்டும். உங்க வீட்டுக்கு விரோதமா இருக்கிற அம்புகள், உங்க வீட்டை சுத்திட்டு இருக்கிற பிசாசின் கிரியைகள், உங்க வீட்டுக்கு விரோதமா இருக்கிற அந்தகார சக்திகள், உங்க வீட்டுக்கு எதிராக செயல்படுகிற விக்கிரகத்தின் ஆவிகள், உங்க வீட்டுக்கு விரோதமா இருக்கிற சர்ப்பத்தின் கிரியைகள், உங்க வீட்டுக்கு விரோதமாக ஏவிடப்பட்ட ஆவிகள், உங்க வீட்டுக்கு முன்பதாக வைக்கப்பட்ட பதிவிடைகள், உங்க வீட்டுக்குள்ள வைக்கப்பட்ட சத்துருடைய வன்கண்கள், எல்லா பதிவிடைகள், உங்க வீட்டுக்கு விரோதமாய் தைக்குள்ளார் வைக்கப்பட்ட எல்லா சத்துருடைய கட்டுகள், பில்லி சூனிய பொம்மைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் இப்பொழுது எரித்து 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 சாம்பலாக்கி போடுகிறார். எல்லா டெத் ஸ்பிரிட் கேன்சல் ஆகுது. எல்லா சூசைடல் ஸ்பிரிட் இயேசுவின் நாமத்தில் கேன்சல் ஆகிறது. எல்லா விதமான வானமண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகள் முறிக்கப்படுகிறது. எல்லா accident spirits will be cancelled in Jesus name.
Receive it. ரிபலா சேக்கி நிமாந்து ரபாக்கா துடப லதுனிமி கபரபா. தடைப்பட்ட கர்ப்பம் தடை நீங்கி மலட்டை உடைத்து கர்த்தர் கருவை திறக்கிறார். மலட்டு தன்மைகள் உடைக்கப்படுகிறது. லே ரஹாசி கெடன் ரபாக்கா துடபா ரீபலா கி தன்ம ரிமாசி அந்து லெபெக்கே ரேபபாசே பகோந்த ரெபெக்கே லேடனக்கோ துடபன்டே ரகன்மனா ரியந்தலலலபோஷியா ரிபலப சந்துரிபிரபா ரிபலபரபரபலப ஷதுரிபிக்கே டேக்கரபலபா ரிதன்கே நா துடன்மெனே கபல்கு ரொபோக்கோ தியாந்த ரகனே லீட கந்து ரகதினி கதுன் கனமா சந்துடபா. இந்த அபிஷேகம் போதாது, இந்த அக்கினி போதாது, இந்த வல்லமை போதாது, இந்த அக்கினி போதாது. இன்னும் விசேஷித்த அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். லால்கரா தூரபலபா ஷிடபலபரபா கத்துடபரபா சியந்த ரகதுனிமி கிடால்கோ பன்கனா சிபாங்கா தேக்கே லேபரு சிவந்தர விக்கே துடபில கதுனிமி கபரபா. விசேஷித்த அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். ஒரு விசேஷித்த அக்கினி புறப்பட்டு வருகிறது. அக்கினி, அக்கினி இறங்கட்டும். உங்கள் அக்கினியாய் மாற்றுகிறார். அக்கினி ஜுவாலையாய் மாற்றுகிறார். மகளே, நீங்கள் ஜெபித்தால் வியாதி சுகமாகும். மகனே, நீங்கள் ஜெபித்தால் கட்டுகள் உடையும். மகளே, நீ ஜெபித்தால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கும். யாருக்கு வேண்டும் அந்த அபிஷேகம்? இப்பொழுதே கர்த்தர் உங்கள் சரீரத்தால் தாங்க முடியாத வல்லமை கட்டவிழ்க்கிறார். எல்லா சோர்வுகள் மாறட்டும், தனிமைகள் நீங்கட்டும், வெறுமைகள் மாறட்டும். உங்க சிந்தை மண்டலத்தை கட்டி வைத்திருக்கிற கட்டுகள் உடைக்கிறார். உங்க சிந்தை மண்டலத்துக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கிற போராட்டங்களை முறிக்கிறார். எல்லா பலவீனங்களை உடைத்தெறிகிறார். உங்க சிந்தை மண்டலத்தை அலக்களிக்கிற சத்துருவின் கிரியைகளை எரித்து இப்பொழுது உங்க சிந்தை மண்டலத்துக்குள் ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். உங்க சிந்தையை அலக்களிக்கிற சாத்தானுடைய கைகள் உடைக்கப்படுகிறது. லன்கினமா சிடபா கத்துடபலபரபா ரீபலா சந்து ரஹிதன் கே தல்குரா திடன் கரமனா சந்து லிபந்தர பீக்கு லேபபோ கேட்டே கதன் கனமா சீகந்துரபா தீபான் கரபலபா தீபனா கேட்டே கலன் கடோ கதன் மினி கமா ரீகன் சி கதுனக்கோ தெலபே தெலகனே லாக்குன் மனா சியந்த ரகுதினி கதுடபோ கத்துடபரபா. வானம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். தேவ தூதர்கள் இறங்கி வருகிறதை பார்க்கிறேன். யார் யாரெல்லாம் கலந்து கொள்கிறீர்களோ இப்பொழுதே கர்த்தருடைய தூதர்கள் இறங்கி வந்து உங்க தலைமையில ஒரு தைல குப்பியை கர்த்தர் ஊற்றுகிறதை பார்க்கிறேன். இப்பொழுது ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க, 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 பெற்றுக்கொள்ளுங்க. லேபனா சீனாக்கா துரபலபா சிடன் கெரு வியம் துலபோக்கா துடபரபா. இந்த ஜெபம் ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி உங்களுக்கு உண்டாக்கும். இந்த ஜெபம் உங்களை அனல் மூட்டும். இந்த ஜெபம் உங்களை அக்கினியாய் மாற்றும். இந்த ஜெபம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்யும். இந்த ஜெபம் தடைகளை உடைக்கும். இந்த ஜெபம் கர்த்தர் உங்களை கொண்டு செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும். இந்த ஜெபம் உங்கள் நிழலுக்குள் ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்க்கும். இந்த ஜெபம் உங்கள் வஸ்திரத்தில் ஒரு அபிஷேகம் வெளிப்படும்படி கிருபை செய்யும். இயேசுவின் வஸ்திரத்தை தொட்ட மாத்திரத்தில் சுகம் உண்டாயுமானால், பேதுருடைய நிழல்பட்ட இடத்தில் அற்புதங்கள் நடக்குமானால், பவுலுடைய கச்சையும் உருமால்களும் தூக்கி வீசும் பொழுது வியாதியும் பிசாசும் அலறி ஓடுமானால், இன்றைக்கு அப்படிப்பட்ட வல்லமைகள் வெளிப்படத்தக்கதான ஒரு அக்கினி புறப்பட்டு போகிறதை பார்க்கிறேன். உங்கள் மேல் அந்த அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, அடக்காதீங்க, விட்டுக் கொடுங்க. எல்லா கெட்ட சொப்பனங்களை அக்கினியில போட்டு எரிக்கிறார். பயமுறுத்துகிற சொப்பனங்களை கர்த்தர் முறிக்கிறார். வாக்குத்தத்தங்கள் தாமதிக்குது என்று சொன்னாதே மகளே, உனக்காய் கர்த்தர் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். இஸ்ரவேலை ஆயத்தம் பண்ணுகிறார் கானானை சுதந்தரிக்க. கானானை ஆயத்தம் பண்ணுகிறார் இஸ்ரவேலுக்கு வர வேண்டிய, இஸ்ரவேலை சுதந்திரிக்க வேண்டிய சுதந்திரிக்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களை ஆயத்தம் பண்ணுகிறார் ஆசீர்வாதத்துக்காக. ஆசீர்வாதத்தை ஆயத்தம் பண்ணுகிறார் உங்களுக்காக. பெற்றுக்கொள்ளுங்கள். நெல்கினியாந்து ரிபிக்கே தில்கு ரபாக்கா துடபலபாஷி யாந்தரபா. இன்றைக்கு அவர் ஆயத்தம் பண்ணினதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஆயத்தம் பண்ணினதை ஒரு மனுஷனும் தடை செய்ய முடியாது. தேவன் ஆயத்தம் பண்ணினதை இது உலகம் தோற்றம் முதல் ஒருவனும் கண்டதில்லை, கேட்டதில்லை, உணர்ந்ததில்லை. தம்முடைய ஆவியை பெற்ற மகனே, மகளே, உங்களுக்கு அதை கர்த்தர் அதை காண்பிக்க வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். இன்றைக்கு ஒரு அதிசயத்தை பார்ப்பீர்கள். இன்றைக்கு கர்த்தர் வைத்திருக்கிற நன்மைகளை காண்பீர்கள். எல்லா தீமைகளை எல்லாம் முறிக்கிறார். எல்லா சத்துருடைய தந்திரங்களை உடைத்தெறிகிறார். வீண் செலவுகளை கேன்சல் பண்ணுகிறார். பணத்தை திருடுகிற, சுகத்தை திருடுகிற, பலனை திருடுகிற, ஆசீர்வாதத்தை திருடுகிற, பிள்ளைகளை கை வைக்கிற, வீட்டை கை வைக்கிற, புருஷனை கை வைக்கிற, குடும்பத்தை கை வைக்கிற, தேங்க்யூ வியாதியை கொண்டு வருகிற உறுப்புகளை கை வைக்கிற சாத்தானுடைய கைகளை கர்த்தர் உடைத்தெறிகிறார். மன்கனா சிடாக்கா துடா ரீபலபா சந்துரிபி கதன் கெரவே லேன்மனமா சிபலபா ஷிபி கத்துடபா ரீபலபா கத்துடபரபா ரிபன் தெரபே கெட்டே குரபா ரேன்கனா சீக்கிரபலா துடபல கதினியா கடகலா திடபலோ ரீபலபா சந்துரா லேபராக்கா தேர்க்கே நேஷி கந்து லகதினி கமன்கோ சேக்கே ராதுன் கனமா திடபலா கத்துடபலபா ரிபலபோ ஷேக்கிரியா ரிகந்து ரிபினமா சிபந்தலபோ கடன் கடா லகடா தே டகன் குரவாக்கா லீம மமா சேக்கே நேக்கன் குரபலா சியந்த ரதுனி கதுனமா ஷபலபரபா ரியந்தலலலபோ ஷேட்டே கேட்டுடோ ரிபெட்டே கல்கோ லீகன்கரனமா சீகம் து ரதுனி கதன் கேரபல சந்துடபரபா ரிபந்தலலபோ தரதுனமா சிகதரபலோதி அந்த ரகதனமெனக்கேட்டே குரபல பக்கா டேக்கரகதுரபினக்க துடிபி லாதுன் கரா சிடென் கே பா கடல் கோபோ ரஹினா கட்டு கதனிக்கமா லேகன் சிக்கனா துகன் துரபெனே கே போரபா சிவாக்கா துடபரபா. வானம் திறக்கப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா சாப கட்டுகள், வீட்டுக்குள்ள இருக்கிற சாபம், குடும்பத்தில் இருக்கிற சாபம், உங்க தலைமையில இருக்கிற சாபங்கள், கரத்தில் இருக்கிற சாபங்கள், உங்களுடைய வாழ்வில் இருக்கிற சாபங்கள், பொருளாதாரத்தில் இருக்கிற சாபங்கள், பினான்ஸில் இருக்கிற சாபங்கள், தொழிலில் இருக்கிற சாபங்கள் எல்லாவற்றையும் முறிக்கிறார். கல்வாரி சிலுவையிலே நமக்காய் சாபமானாரே. இப்பொழுதே அந்த சாபத்தை சிலுவையிலே முறித்தவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். வாய்களை விரிவாய் திறந்து அறிக்கையிடுங்கள். எல்லா சாப கட்டுகள் உடையட்டும், பாவ கட்டுகள் உடையட்டும். பாவத்திலிருந்து மீண்டு வர முடியாமல் தவிக்கிற மகனே, குடிப்பழக்கமா இருக்கலாம், சிகரெட்டா இருக்கலாம், வேசித்தனமா இருக்கலாம், இச்சையின் ஆவியா இருக்கலாம், எல்லாத்தையும் கர்த்தர் அக்கினியில் போட்டு எரிக்கிறார். ராக்கா துடபா ரீபாலபா சந்துடபா. விழுந்து விழுந்து எழும்புகிறவர் அல்ல, பலனாய் நிற்கத்தக்கதான கிருபைகளை கொடுக்கிறார். ஆபாசங்களும் சிற்றின்பங்களும் அக்கினியில் போட்டு எரிக்கப்படுகிறது. மல்கோ நமாசி கேட்டின்கோ ரகதினி கபலா துடபலபா ரீதன்மெனமே ஷெக்கே லீதன்கு ரகன் கனமா சீபா கத்துடபலபா ரீஹென் தெரவிக்கோ லீபலா சந்து ரகதினியா கரபல துடிபிரியம் தலபே கெட்டே கரபோ ஷியந்தரா லீபரோ கோத்தல பந்தல பீக்கலபா ரிகதன் கனமா சந்துடபா ரகதினியா கரகலோ கேபா ராசேகே லல்கு டபன் கினமா சிபம் ரபிக்கோ துடபலபா கத்துடிபிடபோ ரிதன் கிரபலபா சந்துரிபி ரஹந்துரபலபா டெல்கெனியாம் துரபல் குரபலாக்கா லீமனாசி கந்தரகனேகே டல்கு ரிபி கபா. இன்னும் வாய்களை விரிவாய் திறமகளை அடக்காது, நிறுத்தாதீங்க. யாரும் ஜெபத்தை நிறுத்தாதீங்க. இன்னும் முழு பலத்தோடு கூப்பிடுங்க. என் தேவனுடைய விசேஷித்த ஒரு அபிஷேகத்தை வைக்க விரும்புகிறார். தானியேலுக்குள் வைக்கப்பட்ட ஒரு விசேஷித்த ஆவி இப்பொழுது உங்கள் மேல் கட்டவிழ்க்கும்படிக்கு கர்த்தர் கிருபை தருகிறார். லீபரோ சிடன் கிரபரோ ஷம்துரிபி லீ கன்சினா காத்துரபா லாண்டரே ஹதன் கனம ரிபலபா சியந்தரே ரிபலபோ ஷகுதுனி ரிபல ஹந்தரக துனி கடன் கரகலா கடகலாதுனி கந்தே ரெகடே லே ஹத்துல் பெரே ஷேக்கேபா லேபரா சேக்கே பரோக்கா டெல்கி நியந்தரா லதுனி கமன் கரமன சந்து லெபெனிமா ஷிடாக்கா துடபா நே கபன் கிரபோ கதன் கடா லதுனி கதன் கிடபலோதுன மாக்கடபலோடுதுரிபி ரிகன்துரபலோடுதரனா ரிகதரனமா சந்துரிபி லதுரிபிடாக்கா துடபலபரபா. உங்க வீடு முழுவதும் ஒரு மகிமை மூடட்டும். உங்கள் வீடு முழுவதும் ஒரு மகிமையினால் நிரப்புவாராக. உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை மகிமையினால் மூடுவாராக. எல்லா சத்துருடைய தந்திரங்கள் முறிக்கப்படுகிறது. நான் ஒரு தரிசனத்தை பார்க்கிறேன். ஒரு மேகம் போன்ற மகிமை உங்களையும் உங்கள் வீட்டை மூடுகிறதை காண்கிறேன். தொழில் செய்கிற சகோதரனை உங்கள் தொழிலை கட்டி வைத்திருக்கிற கட்டுகளை உடைக்கிறார். தேங்க்குள்ளார் அடைக்க வேண்டிய கடன்களை அடைத்து தீர்க்கிற நாளாய் இருக்கட்டும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கட்டும். இது சம்பவித்து விடுமோ, அது சம்பவித்து விடுமோ என்கிற பயம் நீங்கட்டும். மரண பயம் முறிக்கப்படுகிறது. பயத்தின் ஆவிகள் வெளியேறி போகிறது. தேவன் உங்களுக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவில்லை மகனே மகளே. அவர் பலமுள்ள ஆவி, அன்புள்ள ஆவி, தெளிந்த புத்தியுள்ள ஆவி பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த பலமுள்ள ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள், அன்புள்ள ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள், தெளிந்த புத்தியுள்ள ஆவியை. லாக்கோ டெல்பே ரேன் கமான் கரபா டி கதன் கெடேக்கோ டெல்க ரகதுனி கடனமா சிடாக்கா துடபா ரீமனமா சம்துரிபி கெடென் கெரபுலோ ஷியம் தரபா. வெகு நாளாய் தடைப்பட்டு அடைப்பட்டதெல்லாம் இன்றைக்கு வெண்கல கதவுகளை உடைத்து திறக்கிறார். வெகு நாட்களை தடைப்பட்டு அடைப்பட்டதெல்லாம் கர்த்தர் இப்பொழுது அற்புதம் செய்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க. ரிக்கென்கோ டகல் கனமா சிடேகே துடபலபா. இப்பொழுது உங்கள் நாவை தொடுகிறார். இப்பொழுது உங்கள் நாவை தொடுகிறார். ஒரு புதிய பாஷையை தருகிறார். பற்பல பாஷையை தருகிறார். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. அபிஷேகம் பெறாதவர்கள் வாய்களை விரிவாய் திறங்க. கர்த்தர் நிரப்பிக்கொண்டு வருகிறார். உங்கள் அறியாத ஒரு பாஷை உங்கள் நாவிலிருந்து இப்பொழுது புறப்படுகிறதை நான் பார்க்கிறேன். பெற்றுக்கொள் மகனே, பெற்றுக்கொள் மகளே. உன் அறியாத ஒரு பாஷை இப்பொழுது கட்டவிழ்க்கிறார். தேங்க்யூ பெந்தெகோஸ்தே நாளில் இறங்கின அபிஷேகம் இன்றைக்கு இப்பொழுது கட்டவிழ்க்கப்படுகிறதை பார்க்கிறேன். அதை கலந்து கொள்ளும் பொழுது பரிசுத்தாவியின் நான் நிறைவை பெறாதவர்களுக்கு என் தேவன் அந்த அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார், கட்டவிழ்க்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. உங்கள் அறியாத ஒரு தொடுதலை பார்க்கிறேன். உள் இருதயம் பொங்குகிறதை பார்க்கிறேன். அநேகரை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார், அபிஷேகம் பண்ணுகிறார். இந்த அபிஷேகம் போதாது. கணுக்கால் அளவல்ல, முழங்கால் அளவல்ல, இடுப்பளவல்ல, நீச்சல் ஆழத்துக்கு கொண்டு போற ஒரு அக்கினி உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன். டேன் கினமா சிடபலபா கத்துடபா ரீ கன்கு டகன்னியா ஹந்தரபா ரீபலா சகதினியா கடபலோ லேபலா கோத்தல்பரா நீ கேதன் குரபலபா ஹதினி கதன் கடபா நீ மார்க்கரப லோடுதிரி நீ ஹந்த லெபினா சிகந்துடப லகதினிமி காத்துடபா ரீபலபா சண்டே ரகனேக்கா ரகுதிரியா கரகலா திரபலபோ ஷம்துரிபி ரிகதன்மெனை மேக்கேட்டல் கு ரகதினியா காத்துடபா ரபலபா கதனா சேக்கெனிமி அந்தர பிக்கா துடபலபா ரியந்த ரகதினியா காத்துடோ ராக்கல் கோட்டெலே மகாசி கதனா காத்துரோ ரேமமா கதனி ஹந்த ரகுதினியா ட்ரிக்கல் கடாதுரி பிக்கபா ரிபலபா சந்து ரிபிகே தெருக்கி ரிபி அந்துரபா ராக்கல் குரபா சகடனாக்கா துரபிலகனமா நீமார்க்கரப லோடுதரினியா ஹந்து ரிபி கெடெபோ ஷேகே டீ கந்துரபரபா காத்துரபலபரி அந்துரபரபா ரிகதனி காத்துரபோ ரகன் கினமா ஷபா கபா லபோ ரபா காத்திடோ லேட்டன் கே ரமன் கனமா சிபாந்த ரெபிகே டோ லாடனி காத்துடபா ரீகந்த ரகுதுனியா கடகலா ரிபலோ சந்து ரிபி கபரபரபா ரேஹந்துரபலபா சந்துரிபி கபா. எல்லா மாந்திரிக கட்டுகளை உடைக்கிறார். அடிக்கடி கால்களில் ஏற்படுகிற பலவீனங்களை முறிக்கிறார். அடிக்கடி ஏற்படுகிற எல்லா பலவீன கட்டுகளை முறிக்கிறார். இயேசு நாமத்தில் ஒவ்வொரு வீட்டுக்கும் விடுதலை, ஒவ்வொரு நபருக்கும் விடுதலை, ஒவ்வொரு சகோதரன் சகோதரிக்கு ஒரு விடுதலை. கர்த்தர் அக்கினியை போட்டுக்கொண்டே வருகிறார். இன்னும் அடக்காதீங்க, விட்டு கொடுங்க. ஒரு பலத்த அக்கினி புறப்பட்டு வரட்டும். மகளே, இன்னும் கர்த்தருடைய அபிஷேகத்தை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாயா? என் தேவன் உண்மையில் அந்த அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். எனக்கு அந்நிய பாஷை அடையாளத்தோடு ஒரு அபிஷேகம் வேண்டும் என்று கேட்கிறவர்களுக்கு அந்நிய பாஷை அடையாளத்தோடு ஒரு அபிஷேகத்தை கொடுக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள். அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோட ரகசியங்களை பேசுகிறான். தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். அவன் மனிதனோடு அல்ல, தேவனோடு பேசுகிறான். புதிய பாஷைகளை தருக்கிறார். பரியாச உதடுகளை நாம் அந்நிய பாஷையில் அந்த ஜனத்தோடு நான் பேசுவேன் என்று சொன்னார். நான் ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன், ஆவியோடு விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடு விண்ணப்பம் பண்ணுவேன் என்று பவுல் சொன்னது போல உங்களை ஆவியினாலே நிரப்புகிறார். ஆவியினாலே விண்ணப்பம் பண்ணுகிற கிருபை கர்த்தர் கொடுக்கிறார். எல்லாவற்றையும் ஆவினாலே விண்ணப்பம் பண்ணுகிற பாக்கியத்தை தருகிறார். ஆவியிலே ஜெபம் பண்ணுகிற ஒரு பாக்கியத்தை தருகிறார். லேமா ராசி கபோரி அந்த லேக்க மன கத்துடபா. சாத்தானுடைய மண்டலம் நடுங்குது, எல்லைகளின் பிசாசுகள் எரிகிறது. ஐயோ, ஒரு அக்கினி இறங்குதே என்று சொல்லி சாத்தானுடைய மண்டலம் நடுங்கத்தக்கதான ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். லான்காமா சேகே டேகோ போ ரோக்கோ. எல்லா பலவீனங்களை அக்கினியில் போட்டு எரிக்கிறார். புது பலன், புது பலன், புது பலன். The Lord is releasing the new strength upon you. Receive it, my brother and sister. கழுகை போல செட்டைகள் அடித்து உயர எழும்புகிற ஒரு ஆவிக்குரிய அனுபவத்தை தருகிறார். நீ ஓடினாலும் இளைப்படைய மாட்டாய், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டாய். இப்பொழுது அந்த அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். உங்களை கழுகாய் மாற்றுகிறார். ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். லான்கோமா சிடே கே டோகோ போரா கல்கா டல்கா பால்கரபா ரீபலபா சந்தே ரெகதினியா கத்துடபா ரீபலா கொத்தல பந்தல பிகே டெகனா கா துடபೆ ரேகே. பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அக்கினிய. ரீமனா சகதினி கபல் கபோல் கபல் கபரா கத்துடபா ரீபலப சம்துரிபி. கண்களை திறக்கிறார், தரிசனங்களை காண்பிக்கிறார். பார் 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 மகனே, பார் மகளே, பார் மகளே, அடக்காதே, விட்டுக்கொடு. ரிபலோ சே டெகனே காத்துடோ ரீபனமா சந்துடிபி கதன் கிடவல் ஆக்கத்துடபா. சத்தமாய் போட்டு வீடு முழுவதும் கேட்க வேண்டும் என்று யார் போட்டுக்கொண்டதை கேட்டுக்கொண்டு தன்னுடைய அலுவலர்களை செய்து கொண்டிருக்கிறீரோ, உங்க வீடு முழுவதும் ஒரு அக்கினி பரவட்டும். உங்க வீட்டுக்குள் இருக்கிற இருளெல்லாம் அகன்றி அலறி ஓடுவதாக. ரீகடபலா துடபலபா சிடேகே டேகோ லேபராசிக்கே பரோன் கமான் காசிபாம் தரபைக்கா துடபலபா ரீபலா சந்தே ரெகிதினிமியா துடபரபா. நீர் இந்த ஜெபத்தை கேட்டபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் அற்புதத்தின் நாளாய் மாறட்டும். யாரெல்லாம் கலந்து கொண்டார்களோ இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடந்ததுக்காய் ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தத்தை உரிமையாக்கி சத்துருவை காலின் கீழே போட்டு மிதித்து ஜெயம் எடுத்து நாங்கள் சிறுக நீர் பெருக ஆண்டவர் இயேசுவின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஏமன், ஏமன், ஏமன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you, God bless you, God. பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.